திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு இராவணன் பெயர்க்காரணம் குறித்து சிந்திக்க முற்படுகின்றோம். இராவணன் என்ற பெயர் சிவபெருமான் இலங்கை வேந்தனுக்கு சூட்டிய பெயர். கையிலை மலையை எடுக்க முயன்று சிவபெருமானால் அடர்க்கப்பட்டு வழிபொறுக்காமல் நெடுங்காலம் கதறியழுதான் இலங்கை வேந்தன். தன் பிழையை எண்ணி வருந்தி சிவபெருமானை வேண்டி சாமகானம் பாட அருட்பெரும் கடலாகிய சிவபெருமான் நெடுங்காலமாக அழுபவனே என்று பொருள்படும் விதமாக ராவணா என்று அழைத்தாராம். இந்நிகழ்ச்சியை திருஞான சம்பந்தர் அப்படியே ஒரு பாடலில் சுட்டிக்காட்டுகிறார். முன்னிற்பவர் இல்லா முரணரக்கன் வடகையிலை தன்னை பிடித்தெடுத்தான் முடி தடந்தோள் இர ஊன்றி பின்னை பணிந்தெத்த பெருவால் பேருடும் கொடுத்த மின்னிற் பொலிசடையான் இடம் வீழிமிழலையே என்று அந்த பாடலில் சுட்டிக்காட்டுகிறார். தன்னை எதிர்ப்பவர் யாரும் இல்லை என்ற ஆணவத்துடன் இருந்த ராவணன் சிவபெருமான் விரலால் அடர்க்கப்பட்டு பிழைக்கு வருந்தி பணிந்து இசைபாடி வணங்கி ஏத்த சிவபெருமான் ராவணன் என்ற திருநாமத்தையும் சந்திரஹாசம் என்ற பெயருடைய பெருவாளையும் கொடுத்தார் என்ற செய்தியை இப்பாடலில் ஞானசம்பந்தர் குறிப்பிடுகிறார். திருவலிவலம் பதிகத்தில் ராவணன் என்ற பெயரை குறிப்பிட்டு அது சிவபெருமான் அருளிய பெயர் என்று பாடுகிறார். இரவணன் இருபது கரம் எழில் மலை தனின் இரவணம் நினைதர அவன் முடி பொடி செய்து இரவணம் அமர் பெயர் அருளினன் அகநெறி இரவண நிகர் வலிவலம் உரை இறையே என்பது பாடலாகும். இப்பாடலின் பொருளானது தன்னை வழிபட்டு இறக்கும் தன்மையாளர்களாகிய அடியவர்கட்கு தன் மனத்தில் தோன்றும் கருணையாகிய நிதியை வழங்கும் வலிவலத்தில் உறையும் இறைவன் ராவணனின் இருபது கரங்களையும் அவனுடைய பத்து தலைகளையும் அழகிய கைலை மலையின் கீழ் அகப்படுத்தி பொடி செய்து பின் அவன் இறந்து வேண்டி நினைத்த அளவில் அவனுக்கு வேண்டுவன அளித்து ராவணன் என்ற பெயரையும் அருளியவன் சிவபெருமான் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
அழுகை என்பது எண்வகை மெய்ப்பாடுகளில் ஒன்று. அழுத குணம் பற்றி வந்தது என்பதால் இப்பெயரை ஞானசம்பந்தர் குணநாமம் என்று குறிப்பிடுகிறார். தேரார் தரு திகழ் வாலையிற்று அரக்கன் சிவன்மலையை ஓராதெடுத்தார் தான்முடி ஒரு பக்தனை நெறித்து கூறார் தரு கொலை வாளொடு குணநாமமும் கொடுத்த ஏறார் தரு இறைவர்க்கிடம் இடும்பாவனம் இதுவே என்பது பாடல். இலங்கை அரசனுக்கு ராவணன் என்று பெயரிட்டவன் சிவபெருமான் என ஞானசம்பந்தர் திருநல்லூர் பதிகத்தில் குறிப்பிடுகிறார். இதனை காமன் எழில் வாட்டி கடல் சூழ் இலங்கை கோன் நாமம் இருத்தானை நல்லூர் பெருமானை என்ற பாடலடிகள் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. முன்பு இருந்த பெயரை நீக்கி ராவணன் என்ற பெயரை சிவபெருமான் சூட்டினான் என்பது ஞானசம்பந்தர் குறிப்பு. திருநாவுக்கரசரும் ராவணன் பெயர் பெற்ற வரலாற்றை குறிப்பிடுகிறார். கைத்தலங்கள் இருபதுடை அரக்கர் கோமான் கையிலை மலை அது தன்னை கருதாது ஓடி முத்திலங்கு முடிதுலங்க வளைகள் ஏற்றி முடுகுதலும் திருவிரல் ஒன்று அவன்மேல் வைப்ப பத்திலங்கு வாயாலும் பாடல் கேட்டு பரிந்தவனுக்கு ராவணன் என்றிந்த நாம தத்துவனை தலையாலங்காடந்தன்னை சாராதே சாலனால் போக்கினனே என்ற பதிகத்தில் ராவணன் என்பது காரணப்பெயர் என்று புலப்படுமாறு சிவபெருமானை நாம தத்துவன் என்று திருநாவுக்கரசர் குறிப்பிடுகிறார். ராவணம் என்ற சொல்லுக்கு பொருள் அழுகை அல்லது கதறல் என்று பொருள்படும். அழுகை காரணமாக பெற்ற பெயர் இது என கம்பராமாயண உரையாசிரியர் குறிப்பிடுகிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ராவணன் சிவபெருமானிடம் பெயர் பெற்ற வரலாற்றை கூறுகிறார். இலங்கை வேந்தன் எழில் திகழ் கயிலை எடுப்ப ஆங்கு இமவான் மகள் அஞ்ச துலங்கும் நீள்முடி ஒருபதும் தோள்கள் இருபதும் நெறித்து இன்னிசை கேட்டு வலங்கை வாளொடு நாமமும் கொடுத்த வள்ளலை பிள்ளை மாமதிச் சடைமேல் நலங்கொள் சோதி நல்லாரனை அமுதை நாயினேன் மறந்து என் நினைக்கேனே என்ற பாடலில் வாளோடு ராவணன் என்ற நாமமும் சிவபெருமான் கொடுத்தார் என்பதையும் ராவணன் அது பெற்ற வரலாற்றையும் சுந்தரர் கூறுகிறார். தேவார ஆசிரியர்கள் மூவருமே ராவணன் என்ற பெயர் சிவபெருமானால் வழங்கப்பட்டது என்பதையே தேவார மூவர் சுட்டிக்காட்டியுள்ளனர். ராமாயணம் அருளிய கம்பருக்கு இச்செய்தி தேவார மூவரின் பாடலால் தெரிய வந்துள்ளது. இராமாயணத்தில் மாயாசனக படலத்தில் கம்பர் தம் கூற்றாகவே இச்செய்தியை வெளிப்படுத்துகிறார். இராவணனை அழ வைக்கிறார். கும்பகர்ணன் போர்க்களத்தில் மாண்ட செய்தி கேட்டு இராவணன் கதறி அழுகிறான். இக்காட்சியை கூற வந்த கம்பர் அழுது அழுது சிவபெருமானிடம் இப்பெயர் பெற்றவன்தானே அவன் என்பதை மனத்துள் கொண்டு ஒரு பாடலை புனைகிறார். அண்டத்து அளவும் இணைய பகர்ந்து அழைத்து பண்டை தன் நாமத்தின் காரணத்தை பாரித்தான் என்ற இச்செய்யுளுக்கு உரை தரும் ஆசிரியர்கள் முன்பு கைலாய மலையை எடுக்க முயன்று அதன் கீழ் அகப்பட்டு அழுது கதறிய போது சிவபெருமானால் அளிக்கப்பட்ட பெயர் இராவணன் என்பதை பாரித்தல் வளர்த்தல் என எழுதுகிறார். அண்டங்கள் எல்லாம் கேட்க முன்பு பெருங்குரல் எடுத்து கதறியது போல் அதைவிட பெருங்குரலுடன் இப்போது இராவணன் அழுவதாக கம்பர் காட்டுகிறார். குணநாமம் என்ற தேவாரத்தொடர் கம்பரால் தக்க இடத்தில் பொருத்தி காட்டப்பட்டுள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி இராவணன் என்ற பெயர் சிவபெருமானால் வழங்கப்பட்டது என்பதற்கு தேவார மூவரின் பாடலும் கம்பராமாயண பாடலும் நமக்கு சான்றாக முன்னிற்கிறது. திருச்சிற்றம்பலம்.